மனித உடல் விசித்திரமானது. அதன் இயக்கங்களை பற்றி இதுவரை யாரும் முழுமையாக அறிந்திருக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும் மனித உடலின் ரகசியங்களை முழுமையாக அறிந்து கொள்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. பலரும் அறியாத, ஆய்வாளர்களால் முழுமையாக கண்டுபிடிக்கப்படாத பல வியக்க வைக்கும் உண்மைகள் இருக்கின்றன. இப்போது நாம் மனித உடலை பற்றிய சில வினோத தகவல்களை பற்றி பார்ப்போம். மனித மூளை ஏறக்குறைய 90 பில்லியன் நியூரான்களை கொண்டுள்ளது. மனித மூளையின் ஒரு வினாடி செயல்பாட்டை சமன் செய்ய வேண்டுமானால் உலகின் அதிவேக சூப்பர் கம்ப்யூட்டர்களுக்கு சுமார் 82,000 பிராசஸர்கள் தேவைப்படும் என விஞ்ஞானிகள் கணக்கிட்டுள்ளனர். உடலில் இருக்கும் 25% ஆக்சிஜன் மூளைக்கு தான் செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மனித மூளையில் ஒவ்வொரு வினாடியும் சுமார் 1,00,000 வேதியியல் மாற்றங்கள் நிகழ்கிறது. சிலரது கண்கள் ஒவ்வொன்றும் ஒரு நிறத்தில் இருக்கும். ஐ கலர் ஹெட்டரோக்ரோமியா எனப்படும் இது மனிதர்களுக்கு ஏற்படும் அரிதான நிலையாகும். ஆனால் இத்தகைய நிலை நாய்களுக்கு பெரும்பாலும் நிகழக்கூடிய ஒன்றாகும். மனித மூளையானது ஏராளமான சுருக்கங்களை கொண்ட ஒரு உறுப்பு. அதை நீங்கள் பரப்பினால் ஒரு தலையணை உறை அளவு விரிவடையும். ஒரு மனிதனின் 6வது வயதிலேயே மூளையின் வளர்ச்சி சராசரி அளவில் 90% எட்டிவிடுகிறது. காயம், நோய் அல்லது அறுவை சிகிச்சை காரணமாக வெட்டி எறியப்பட்டாலும் மீண்டும் வளரும் அற்புத திறன் பெற்றுள்ளது கல்லீரல். உடலுக்கு தேவையான அளவை எட்டும் வரை இதன் வளர்ச்சி இருக்கும். நமது வாழ்நாளில் இதயமானது சராசரியாக 228 மில்லியன் லிட்டர் இரத்தத்தை பம்ப் செய்கிறது. 30 வயதிற்குள் நமது இதயம் 100 கோடி முறை துடித்திருக்கும். கெரட்டின் என்ற புரதம் உடல் பாகங்களை கடினமாக்குகிறது. நமது தலைமுடி மற்றும் நகங்கள் ஆகியவை இந்த கெரட்டினால் ஆனவைதான். மேலும் கெரட்டினானது மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளின் கொம்பு, இறகு, கம்பளி, முள்ளம்பன்றியின் முட்கள், ஆமை ஓடுகள் போன்றவற்றிலும் உள்ளது. நமது உமிழ்நீர் சுரப்பிகள் ஒரு நாளைக்கு 1.5 லிட்டர் உமிழ்நீரை சுரக்கின்றது. நமது உடலிலேயே மிகச்சிறிய எலும்பை கொண்ட உறுப்பு காதுகள் தான். காதுகளில் இருக்கும் ஸ்டிர்ரப் போன் என்ற எலும்பின் நீளம் வெறும் 2.8 மில்லிமீட்டர் தான். கண்ணின் விழி வெண்படலத்தில் இரத்த நாளங்களே இல்லை. இது காற்றில் இருந்து தனக்கான ஆக்சிஜனை எடுத்துக்கொள்கிறது. நமது உடலிலேயே விழி வெண்படலம் மட்டும்தான் இவ்வாறு இயங்குகிறது. கைரேகை போலவே நாக்கின் ரேகைகளும் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக இருக்கும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.